அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பெலனும் நானே, பெலவீனனும் நானே. இந்த ரெண்டு காரியத்தில் பார்த்தீங்கன்னா விசுவாசத்தை குறித்தே இருக்கும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து குருடனை பார்த்து சொல்லுகிறார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அந்த நொடி பொழுதே கண்கள் திறக்கப்பட்டது. அதே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மார்த்தாளை பார்த்து சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ரெண்டு பேரும் ஒரே தேவன்தான். அங்க நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் இருவருக்குமாக. ஆனா காரியங்கள் வேறுபடுகிறது, விசுவாசம் வேறுபடுகிறது. இங்கே பெலன் பார்த்தீங்கன்னா என்ன பெலன்? ஆவிக்குள்ளாக ஒரு பெலன் பார்த்தீங்கன்னா இங்கே கொலோசெயர் ஒன்று இருபத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள்ளே இருப்பதே அந்த ரகசியம். அந்த கிறிஸ்து எனக்குள்ளதான் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன் இல்லையா? நான் எந்த அளவுக்கு நான் அதை நான் முழுமையா நான் விசுவாசிக்கிறேனோ அதுதான் என்னுடைய பலன். இப்போ நான் ஒரு உலகத்துக்குடைய ஒரு காரியத்தை நான் அடையணும், உலகமான ஒரு காரியத்தை நான் அடையணும் போது நான் என்ன விசுவாசிக்கிறேன்னா எனக்குள்ள இருக்கிற அந்த கிறிஸ்து அதை எனக்கு நிறைவேற்றி விடுவார், அவர் செய்ய போகிறார். அந்த விசுவாசத்தை நான் உறுதியா இருக்கும்போது அது உலகப்புறமான காரியம்தான். ஆனாலும் தேவன் அதை என்ன செய்வார் என்றால், அந்த உலகப்புறமான அந்த காரியத்தை நாம் கேட்கிற அந்த காரியத்தை தேவனுடைய நீதியின்படி பரிசுத்தமாக மாற்றி நம்ம அந்த காரியத்தை நிறைவேற்றுவார். இதில் நம்முடைய விசுவாசம் ஒரு சிறிதளவு மாறுபடக்கூடாது. அந்த மகிமையுள்ள கிறிஸ்து தான் எனக்குள்ள இருக்கிறாருன்ற அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை மாறக்கூடாது. இது என்னுடைய பலன். பலவீனனும் நானே. இந்த பலவீனன் என்ன தெரியுங்களா? நாம விசுவாசித்து ஒரு காரியத்தை கேட்போம். கேட்கும் போது எப்படி கேட்போம் என்றால், ஆண்டவரே எனக்கு இந்த காரியத்தை நீங்க வாய்க்க செய்யுங்க. அப்போ நம்மளோட விசுவாசம் ஆண்டவர் பரலோகத்தில் இருக்கிறார், இந்த காரியத்தை வாய்க்க செய்யுங்க. அப்போ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரலோகத்தில் இருக்கிறார் என்ற அந்த விசுவாசத்தில் இருக்கும்போது நாம் அந்த ஜெபத்தை நாம் வேறெடுக்கும் போது தேவன் அந்த சித்தத்தின்படி அவர் நிறைவேற்றுவதற்கு கொஞ்சம் கால தாமதம் ஆனா போதும்.
உடனே நம்மளோட விசுவாசம் என்ன ஆகும் தெரியுங்களா? இந்த உலகம் அதை பயன்படுத்தி கொள்ளும் ஒரு சூழ்நிலையை கொண்டு வரும். சூழ்நிலையை கொண்டு வந்து என்னன்னா, நம்ம விசுவாசத்திலிருந்து விசுவாசத்திலிருந்து நமக்கு ஒரு சந்தேகத்தை கொண்டு வரும். இதுக்கு மேல நடக்குமா? ஆண்டவர் செய்வாரா? செய்ய மாட்டாரு. இதை நமக்குள்ளே கொண்டு வந்து நாமளே தீர்மானிச்சிருவோம். இது நாமல் அல்ல, உலகம் என்கிற இந்த சூழ்நிலை நம்மளோட விசுவாசத்தின்படிதான். நம்ம விசுவாசம் அது உண்மை. ஆனா உலகம் இந்த சூழ்நிலையை கொண்டு வந்து நம்மளோட விசுவாசத்திலிருந்து நம்மை புறம்பாக தள்ளும்படியாக இந்த காரியம் நடக்கும். இந்த காரியம் நடக்கும்போது நமக்கு என்ன நடக்கும்னா, நமக்கு ஒரு சின்ன ஒரு வருத்தம் ஏற்படும். நம்மளை போலதான் கிறிஸ்தவர்கள் அநேக பேர் எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாங்க, நமக்கு அந்த சந்தோஷமும் இல்லை, நிம்மதியும் இல்லை. இது எந்த விசுவாசத்தின்படி ஆண்டவர் பரலோகத்தில் இருக்கிறார் என்றால் அந்த விசுவாசத்தின்படி நமக்கும் அவருக்கும் இடைவெளி வந்ததுனால என்ன ஆகும் என்றால், இங்கே நாம் விசுவாசத்தின்படி வேண்டிக் கொண்டதை பெறுவதற்குள்ளாக இந்த பயத்தின் ஆவி இருக்குல்ல, அந்த உலகத்தில் இருக்கிற ஆவி, இந்த பயத்தின் ஆவி நம்மளை வந்து அந்த விசுவாசத்தை விட்டு வெளியே கொண்டு வரும். ஆனால் முதலாவது சொல்லப்பட்ட பெலனும் நானே என்ற அந்த மகிமையின் நம்பிக்கையா இருக்கிற அந்த கிறிஸ்து எனக்குள்ளதான் இருக்கிறாருன்னு நான் விசுவாசித்து அது நம்பிக்கையா நான் இருக்கும்போது என்னன்னா, அங்க எந்த ஆவி வேலை செய்யணும்னா பலத்தின் ஆவி உங்களை ஒரு விதத்திலும் சோர்ந்து போக விடாது. அது பலனை கொடுத்து கொண்டே தான் இருக்கும். அது பரலோகத்துக்குரியது பலத்தின் ஆவி. இங்கே நாம் விசுவாசத்தின்படி என் இரட்சகர் பரலோகத்தில் இருக்கிறார் என்ற விசுவாசம்தான். ஆனால் அதை நிறைவேறுவதற்குள்ளாக இந்த உலகம் ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து நம்மை கடைசி வரைக்கும், நாம் விசுவாசத்தின் கடைசி முனை நாம் நெருங்குற வேலைதான், இனிமேல் நடக்காதோ, இனிமேல் எப்படி நடக்க போகுது, ஆண்டவர் நமக்கெல்லாம் செய்ய மாட்டாரு, நமக்கெல்லாம் அந்த தகுதி இல்லை, அவர் ஊழியக்காரனுக்கு தான் செய்வார். இப்படியாக இந்த எண்ணங்களை கொண்டு வந்து நாம் விசுவாசத்தை விட்டு புறம்பாக வரும்படி இந்த பயத்தின் ஆவி இது உலகத்திலிருந்து வரும். இதில் தான் நம்மளோட அநேகருடைய காரியங்கள் நம்மளோட அநேகருடைய காரியங்கள் ஜெபத்தில் வைப்போம். எல்லாம் நிறைவேறி வர்ற நேரத்துல தான் இந்த உலகத்தின் ஆவி எல்லாத்தையும் மாற்றி நம்மளை கீழே தள்ளிரும். அதனால ஒரே விசுவாசம், ஒரே விசுவாசம், அவர் எனக்குள்ளதான் இருக்கிறார். நீங்க எந்த காரியத்தை செய்தாலும் சரி, உங்கள் விசுவாசத்தின்படி தேவன் நம்பிக்கைக்குரியவர்.
நம்ம அவரை நம்பினோம்னா அந்த நம்பிக்கைக்கு பாத்திரவானாகவே தேவன் இருப்பார். சரி, இந்த நாளிலும் நாம் பரிசுத்தாவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றிக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.